நாமக்கல் கவிஞர் என்பவர் தமிழனுடைய பெருமையை பேசுகிற பொழுது தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று செருக்கோடு சொன்னார். இன்னமும் கொஞ்சம் சிறப்பு சேர்க்கின்ற வகையில் தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்க்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும் என்றார். ஏன் இந்த தமிழன் பெருமையை இப்பொழுது சொல்லுகிறேன் என்றால், இந்த பதிவிலும் இனி வரப்போகின்ற பதிவுகளும் தமிழ் இசையை பற்றியும் இசையினுடைய மருத்துவ குணம் பற்றியும் சில செய்திகளை ஆராய்வது எனது நோக்கமாகும். அண்மை காலத்திலே சிம்பொனி என்ற சொல் சில நாட்களாக பொதுமக்களிடையே பரவலாக பேசப்பட்டு வருகிறது. தமிழனை பொறுத்தவரையிலே இது ஒரு புதிய சாதனை அன்று என கருதுகிறேன். ஏற ஏறக்குறைய இரண்டாயிரம் அல்லது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த கலையை தமிழன் அறிந்திருந்தான் என்பதற்கு சான்றாக ஒரு பெயர் சங்க இலக்கியத்திலே காணப்படுகிறது. நெடும் பல் இயத்தினார் என்ற ஒரு சொல். இயம் என்பதற்கு பல பொருள்கள் உண்டு. அதிலே ஒன்று வாத்தியம் என்பது இன்ஸ்ட்ருமெண்ட், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். இயம் என்றால் நான் சொல்லுவது ஆனந்தவிகடன் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த அகராதியில் காணப்படுகின்ற பொருள் வழக்கம். இயம் என்பது வாத்தியம். பல் இயம் என்றால் பலவாகிய வாத்தியங்கள், ஆர்கெஸ்ட்ரா. நெடும் பல் இயம் என்றால் மிக அதிகமான நெடிதுமான வாத்தியங்கள், நெடும் பல் இயம். ஆகவே அதுதான் சிம்பொனி என்பது. நெடும் பல்லியத்தினார் என்றால் மியூசிக் டைரக்டர். அந்த நெடும் பல்லியத்தனார் என்ற ஒரு புலவர் ஆற்றுப்படையிலே ஒரு பாடல் பாடியிருக்கிறார். புறநானூற்றிலே அறுபத்தி நாலாவது பாடல் அது.
பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்கின்ற ஒரு அரசனது சிறப்பை பாடுகிற பொழுது இப்படி சொல்லுகிறார். அவர் பல்வேறு வகையான வாத்திய கருவிகளோடு சென்று அவனை புகழ்ந்து பாடி பரிசனை பெற்று திரும்பி வருகிறாள் பெண்பாற் புலவர். வருகின்ற அந்த அம்மையார் ஏறக்குறைய அதே போன்ற ஒரு தொழிலை செய்கின்ற ஒரு பாணியிடம், பாணினி என்று சொன்னால் பண் இசைப்பவள், அவரிடம் ஆற்றுப்படுத்துகிறார். நீ அந்த மன்னனிடம் சென்றால் என்னை போல பரிசு பெற்று வருவாய் என்று ஆற்றுப்படுத்துகிறார். ஆகவே நெடும் பல்லியத்தினார் என்ற ஒரு சொல்லும் அந்த பாடலிலே சொல்லப்படுகின்ற சில வகையான வாத்தியங்களும் வாத்திய பெயர்கள் அது இப்பொழுது வழக்கத்திலே இருப்பதா என்று தெரியவில்லை. சொற்றொடர்களெல்லாம் புதிய சொற்களாக காணப்படுகின்றன. உரையாசிரியரும் அதை அப்படியே பயன்படுத்துகிறார். அதெல்லாம் தோல் கருவியா, நரம்பு கருவியா அல்லது குடல் கருவியா என்று தெரியவில்லை. அந்த ஒரு நான்கு ஐந்து வகையான கருவிகள் பெயர் அந்த அம்மையார் குறிக்கிறார். ஆகவே ஏறக்குறைய இது தொடர்பான ஆராய் ஆராய்கிற பொழுது நூற்று எட்டு வகையான இசை கருவிகள் சங்க காலத்திலே பயன்படுத்தப்பட்டு வந்தன என்ற குறிப்பு காணப்படுகிறது. ஆகவே இத்தகைய சிறப்பு மிக தொன்மை காலத்திலேயே தமிழ் அறிந்திருந்தான் என்ற என்ற செய்தி அறிந்து வியவாமல் இருக்க முடியாது. அடுத்தது மருத்துவம் என்பது பார்க்கிற பொழுது நாம் இப்பொழுதெல்லாம் மருந்து ஒன்றையே நம்பி இருக்கிறோம். மருந்து மட்டும் ஒரு நோய்க்கு தீர்வு இல்லை. சிரிப்பது ஒரு மருந்து. சிரிப்பது மருந்தாக ஆகுமேயானால் அழுவதும் ஒரு மருந்து. ஜப்பான் மாநகரில் அழுவதற்கு என்றே அறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கும் என்ற ஒரு செய்தியும் செய்தித்தாளிலே பார்த்தேன். ஆகவே நடப்பது மருந்து, மூச்சு பயிற்சி ஒரு மருந்து, தியானம் செய்வது ஒரு மருந்து, அளவான உணவு அளவான நேரத்திலே அளவாக எடுத்துக்கொள்வது மருந்து. இது போன்ற மருந்து என்று சொன்னால் உடலை ஓம்புவது நம்முடைய கடமை. அதை இசை மூலமாகவும் காப்பாற்ற முடியும் என்பதை இனி வருகின்ற பகுதிகளிலே விளக்கலாம் என்று எண்ணியிருக்கிறேன். என்னுடைய இயல்பு ஆரம்ப காலங்களிலே இருந்து எந்த செய்தித்தாள்களையும் நான் வீணாக்குவதில்லை. படித்துவிட்டு அதில் எனக்கு தேவையான செய்திகளை தொகுத்து வருவது என்னுடைய இயல்பு. இப்படித்தான் பல நூல்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். அதிலே இந்த மருத்துவம் சம்பந்தமான சில செய்திகளை தொகுத்து மாற்று மருத்துவம் என்று எழுபத்தி எட்டிலே வெளியிட்டேன். அதில் முதல் பகுதியிலே இசை மருத்துவம் பற்றி தொகுப்பிலே சில செய்தித்தாள்களில் வந்த மருத்துவ செய்திகளை படிக்கிறேன்.